இங்கே பாருங்களேன், நம்ம ஊர் கடையிலலாம் எழுநூறு எண்ணூறுரூவா கிலோ போகுதுங்க இந்த பேரிச்சம்பழம். எவ்வளோ பேரிச்சம்பழம் காய்ச்சி கிடக்குன்னு பாருங்களேங்க. ரோட்டு ஓரம் எல்லாம் இந்த மரத்தை பார்க்கலாங்க. ஒன்று ரெண்டு பறித்து சாப்பிட்லாம், ஆனால் மொத்தமாக வெட்டி வீட்டுக்கு கொண்டு போக முடியாதுங்க. இங்கே நான் டெய்லி வேலைக்கு போகும்போதெல்லாம் ஒன்று ரெண்டு பறித்து சாப்பிட்டு போதாங்க செய்வேன். ஆனால் இங்கே இந்த பழம் வந்து ரொம்ப வேஸ்ட்டாக போகுதுங்க. இங்கே மரத்துலேருந்து அப்படியே கீழே விழுந்து வீணாக தாங்க போகுது இந்த பழங்களெல்லாம். நம்ம ஊரை மாதிரி எதுவும் பறவைகள்லாம் இருந்தால் இதை பழத்தை சாப்பிட்டு காலி பண்ணிடுங்க. ஆனால் இங்கே ஒரு பறவைகள் ஒன்றும் அவ்வளோமா கிடையாதுங்க. இங்கே எவ்வளோ பழம் வேஸ்ட் ஆகிருக்குன்னு பாருங்களேங்க.